பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
வண்ணமீன் வளர்ப்பு -சித்திரம். ஹே வெண்பா, எப்படி இருக்க?
ஹாய் செல்வி, என்ன இந்த பக்கம்?
பாண்டி மாமா வீட்டுக்கு ஒரு வேலையா வந்தேன். வேலை முடிஞ்சிருச்சு, அதான் கிளம்பிட்டேன். உன்னையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் செல்வி. அடிக்கடி இப்படி நம்ம பார்த்து பேசிக்கிட்டா நல்லா தான் இருக்கும்.
அப்படியா? உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே.
ஏன் செல்வி அப்படி சொல்ற?
பிறகு நம்ம நந்து மச்சான் புது வீடு குடி போனாரே, அந்த விசேஷத்துக்கு நீ வருவேன்னு ரொம்ப நேரமா காத்திருந்து ஏமாந்ததுதான் மிச்சம். உன் போனும் not reachable.
என் போனை பத்தி தான் உனக்கு நல்லா தெரியுமே செல்வி. அதோட அந்த விசேஷத்துக்கு நாங்க சீக்கிரமே கிளம்பிட்டோம். ஆனா பஸ்ஸ தவற விட்டுட்டோம். நாங்க அங்க வந்து சேர்ந்தப்ப எல்லாருமே கிளம்பிட்டாங்க, யாரையுமே பார்க்க முடியல. அதனால எனக்கும் கொஞ்சம் வருத்தமா தான் இருந்தது புள்ள.
எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்ததுதான் மிச்சம்.
அட, நான் தான் காரணத்தை சொல்லிட்டேனே, கோச்சுக்காத செல்வி.
கோச்சிக்கிட்டு இப்ப என்ன செய்ய முடியும்? ஆமா வெண்பா, நந்து மச்சான் வீடு பிரமாதமா திட்டம் போட்டு கட்டியிருக்காங்கல்ல?
ஆமா செல்வி, அழகான முற்றம், திண்ண, சின்னதா தோட்டம், பக்கத்திலே கால்நடைகளுக்கு கொட்டகை, அப்புறம் பிரமாதமான மொட்டை மாடி, அதுல கொஞ்சம் செடி வகைங்க, எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு.
ஏன் எதுக்கு இழுக்கிற?
வீட்டுக்கு பின்னாடி தொட்டி கட்டியிருக்காங்க, அங்கேயும் கூடுதலா இழுத்து வீடை கட்டியிருக்கலாம்ல.
ஏன் வெண்பா அப்படி சொல்ற?
நாம விவசாயத்தோட கால்நடைகளை வளர்த்தா காசு பணம் பார்க்கலாம். இவங்க மீன் வளர்க்க போறாங்களாம். அதுவும் உண்ணக்கூடிய மீன் இல்லையா, ஆசைக்கு வளர்க்குற மீனா.
ஏன் வெண்பா, அவங்க சரியாத்தானே யோசிச்சு முடிவெடுத்திருக்காங்க.
என்ன செல்வி, நீயும் இப்படி பேசுற?
வண்ண மீன் வளர்ப்பு பத்தியும் இந்த மீன்கள் எப்படி ஏற்றுமதி இறக்குமதி செய்யற அளவுக்கு பிரபலமாயிட்டு வருதுன்னு தெரிஞ்சா நீ இப்படி பேச மாட்ட.
அப்படின்னா இந்த மீன்களுக்கு சந்தையில நிறைய வரவேற்பும் விற்பனை வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்றியா? கொஞ்சம் விரிவாத்தான் சொல்லேன்.
வெண்பா, நிறைய பேரு இப்ப அழகுக்காக இந்த வண்ண மீன்களை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல நிறைய ரகங்கள் இருக்கு. குறிப்பா இத வளர்ப்பு செய்ய முறையான பயிற்சி அவசியம். சென்னை முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் பயிற்சியக இயக்குனர் DR.K.ராவணேஸ்வரன் அவங்க இத பத்தின தகவல்களை விரிவா எடுத்து சொல்றாங்க. மொத அந்த தகவல்களை கவனமா கேட்டுக்க.
இனப்பெருக்கத்தின் அடிப்படையில் தான் வண்ண மீன்கள் வந்து ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா குட்டியிட்டு இனப்பெருக்கம் செய்யக்கூடியவை, இன்னொன்று முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யக்கூடியவை. பெரும்பாலும் வந்து நம்ம வந்து வெளிநாட்டிலிருந்து இங்கே இறக்குமதி செய்யப்பட்டு அதை தான் நம்ம வளர்க்குறோம்.
ஏற்றுமதியும் உண்டுங்களா இங்கிருந்து?
ஏற்றுமதி அதாவது எக்ஸ்போர்ட் லைசன்ஸும் கொடுக்குறாங்க இங்கே.
வண்ண மீன்கள் அப்படிங்கிறது பொதுவாக எங்கே அதிகமாக கிடைக்கும்?
கடலில் சொல்லி பார்த்தீங்கன்னா பல வகை, அதாவது 300க்கும் மேற்பட்ட வண்ண மீன்கள்லாம் அங்கே இருக்குது. அது நம்ம கண்டிஷனுக்கு கொண்டு வந்து அதை அக்கலமடைஸ் பண்ணி இங்கே வளர்க்குறது சில கஷ்டங்கள் இருக்குது. இந்த பேக் வாட்டர்னு சொல்லுவாங்க, அங்கே சில வகையான கலர் மீனை பிடிச்சு கொண்டு வந்து நம்ம ஏரியாக்குள்ளே தொட்டிகளை போட்டு அங்கே உணவுகள்லாம் சரியான முறையில் உணவு கொடுத்து இனப்பெருக்கம் செய்கிறாங்க. நம்ம உள்நாட்டு மீன்களுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு மதிப்பும் இதுவும் வந்து அது தனி. அது
இப்போ இந்த கிராஸ் பிரீடு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, கலப்பினம் வகைகள் அப்படின்ட்டு, அந்த மாதிரிலாம் இதுலேயும் உண்டுங்களா மீன்கள்?
ஒரிஜினலாக இருக்கக்கூடிய மீனுடைய குவாலிட்டியும் அந்த கலரும் வந்து கலப்பினம் செய்யப்படும் போது அதனுடைய குவாலிட்டியே வந்து குறைஞ்சிடுது, மீனுடைய வீரியமே குறைஞ்சி போயிடுது, அப்படி நம்ம குறைஞ்சிடுது.
வீரியம், தரம் எல்லாம் குறைஞ்சிரும்,
அதனால வந்து அந்த கிராஸ் பிரீடுன்றது வந்து நம்ம கண்டிப்பாக வந்து தவிர்க்க வேண்டியது ஒன்றாக இருக்கிறது.
இந்த வண்ணமீன் வளர்ப்பு அப்படிங்கிறது மக்களிடையே எந்த அளவுக்கு இருக்குங்க? அதிகமாக இருக்கா, எப்படி இருக்குங்க?
பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வண்ண மீன்களை வந்து ஒரு பொழுதுபோக்காக வச்சு பார்த்துருந்தாங்க. அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு சின்ன சிமெண்ட் தொட்டியாக கட்ட ஆரம்பித்தாங்க. சிமெண்ட் தொட்டி கட்டி கட்டி அப்படியே நாளடைவில் வந்து சிறிய பண்ணையாக இருந்து வந்து மிடில் பண்ணமாச்சு, இன்னும் வந்து பெரிய பண்ணையாகிட்டு இன்றைக்கி வந்து ஒரு பெரிய தொழில் முனைவரை உருவாக்கக்கூடிய அளவுக்கு வந்து வண்ண மீன்கள் உருவாகிருக்கிறது. பண்ணை அளவில் போயிட்டாங்க. புறக்கடையில் வண்ண மீன் வளர்ப்பு பண்ணுவாங்க. வீட்டு பின்னாடியே வந்து ஒரு சிமெண்ட் உரையை வந்து ஒரு 5 வரை 10 வரையை போட்டுட்டு அதில் குட்டி இடக்கூடிய மீன்களை மட்டும் வாங்கிட்டு வந்து போட்டு இருப்பு செஞ்சுட்டாவே 3 மாதத்துக்கு அப்புறம் அது குட்டி இறங்க ஆரம்பிச்சிடும். அந்த குட்டிகளை எடுத்து கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி விற்றாவே அவங்களுக்கு டெய்லி அவங்க சமையலுக்கு வீட்டுக்கு தேவையான காசு வந்து அதுலேயே அவங்க சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது ஒரு பெரிய பண்ணை தொழிலாக இப்பொழுது வந்து வண்ண மீன் வளர்ப்பு மாறிவிட்டது.
அதுக்கான விற்பனை வாய்ப்புகளும் இருக்குது.
கண்டிப்பாங்க. இன்றைக்கி வந்து விற்பனை வந்து நல்லா இருக்குது, மார்க்கெட்டிங் வந்து நல்லா போயிடுது. இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் இருந்து மும்பை போகுது, பெங்களூர் போகுது, கொல்கட்டா போகுது, அப்புறம் வந்து இங்கே வந்து ட்ரிவாண்ட்ரம் போகுது, எல்லா இடத்துக்குமே போகுது. அது இல்லாமல் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்ஸ், ரீட்டைல் ஷாப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கான இடத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
குட்டியிடக்கூடிய அந்த மீன்களில் நிறைய வகைகள் இருக்குங்களா?
அவ்வளோ மீன் வகைகள் இருந்தாலும் குட்டி இடக்கூடிய மீன்கள் சொல்லி போடுறது 4 4 இனம் தான் எனப்படும். கப்பி வகைகள்னு ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தா மோலி வகைகள்னு சொல்லியிருக்குது, அப்புறம் பிளாட்டின்னு சொல்லுவாங்க, அப்புறம் ரெட் ஸ்வாட்டைல் வால்வால் மீன் சொல்லுவாங்க தமிழில். இந்த 4 வகை மீன்கள் மட்டும்தான் வந்து இப்போ இருக்கிறதே 4 தான் மொத்தத்தில்.
அடிப்படையாக இருக்கிறது. ஓஹோ! ம், ம்.
இந்த 4 வகை மீன்களை தான் வந்து குட்டியிட்ட இனப்பெருக்கம் செய்யக்கூடிய மீன்கள். மற்ற எல்லா மீன்களுமே வந்து முட்டையிட்ட இனப்பெருக்கம் செய்யக்கூடிய மீன்கள். அதுக்குன்னு தனித்தனி இதாக இருக்கும். சில வகை மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து ஒட்டும் தன்மை உள்ள முட்டைகளை இடும். சில வகை மீன்கள் வந்து முட்டையை வந்து தெறிக்க விடும். சில வகை மீன்கள் வந்து டெபாசிட் பண்ணும், அப்படியே போய் ஒரு இடத்துக்கு கல்லில் போய் அங்கே போய் அப்படியே ஒரே இடத்துல வந்து அப்படியே வச்சுட்டு போயிடும். அப்படியே சில வகை மீன்கள் வந்து பார்த்தா தன் வாய் மூலியமாக நுரைய ஃபார்ம் பண்ணி அந்த நுரைய உள்ளே போய் வச்சு வரும். சில வகை மீன்கள் வந்து முட்டைகளை வந்து வாயில் வச்சு அடக்காக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து அதில் இருக்குது. ஆனால் குட்டியிட்ட பெருக்கிறதுல அப்படி கிடையாது. குட்டியிடும் வளரும் போகும், அவ்வளோதான். கோல்டு ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா தங்க மீன் வாங்கல, அது ரொம்ப நல்ல வேல்யூ உள்ளது. அது ஃபைட்டர் போராளி மீன் சொல்லுவாங்க. ஏஞ்சல் ஃபிஷ்ஷு, கோய் ஃபிஷ்ஷு, சிச்லிட்ஸ் ஃபிஷ் எடுத்துங்க, கௌராமி வெரைட்டிஸுங்க, அப்புறம் பார்பு வெரைட்டிஸுங்க இருக்குதுங்க. Tiger barb, rosy barb, tetras இருக்குதுங்க, நியான் டெட்ராஸு, சைனீஸ் பேரடைஸு, அப்புறம் ஒயிட் கான்விக்ட்டு, ஃப்ளவரானு, arowana, Oscar fish, discus, parrot, இது மாதிரி எத்தனையோ வெரைட்டிஸ் இருக்குது.
ம். ம்.
ஸோ அதில் வந்து நம்ம பண்ணைக்கு நம்மளால் எந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினா இந்த மீனை நம்ம இனப்பெருக்கம் செய்ய பண்ண முடியும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த மீன் வகையை தேர்வு செய்து நம்ம வளர்க்கணும். புதுசாக வண்ண மீன் பண்ணை தொடங்க விரும்புபவர்கள் வந்து முதல்ல வந்து இந்த குட்டிட்டு இனப்பெருக்கம் செய்யக்கூடிய மீன்களுடைய தொழில்நுட்பத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டாதான் அதுக்கப்புறம் அடுத்த மீன்களுக்கு போகிறது வசதியாக இருக்குது.
ம். வண்ணமீன் வளர்ப்பு அப்படிங்கிறத ஒரு தொழிலா எடுத்து செய்யலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக இன்றைக்கி வந்து நல்ல ஒரு லாபகரமாக தான் இருக்குது. இன்றைக்கி மத்திய அரசுமாக இருக்கட்டும், மாநில அரசுகளாக இருக்கட்டும், அதுக்குன்னு தனியாக நிதி கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தா தமிழ்நாடு அரசே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து வண்ண மீன் வளர்ப்புக்குன்னு தனியாக சப்சிடியோட இன்றைக்கி பணம் தராங்க. அதாவது புது பண்ணை துவக்கிறதுக்காக இருக்கட்டும், ஹேச்சரி யூனிட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், பண்ணையை விரிவாக்கம் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், தனியாக வந்து கொடுக்குறாங்க வண்ண மீன் வளர்ப்புக்குன்ட்டு.
இதுக்கு பயிற்சிகள்லாம் எடுத்துக்கணும் நாங்க.
தமிழ்நாட்டில் வந்து பல இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 இடத்துல வந்து நாங்கள் வந்து அங்கங்கே நாங்கள் சென்டர்ஸு, காலேஜஸ் வச்சுருக்கோம். இப்போ தூத்துக்குடி காலேஜில் நாங்கள் அதுக்குள்ளே பயிற்சி கொடுக்குறோம். பொன்னேரி காலேஜில் நாங்கள் அதுக்குள்ளே பயிற்சி கொடுக்குறோம். அதே மாதிரி தலைஞாயிறில் அங்கே ஒரு காலேஜ் இருக்குது, அங்கேயும் அதுக்குள்ள பயிற்சி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய ரிசர்ச் சென்டர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. அதுக்கான ஒரு யூனிட்டே நாங்கள் வச்சுருக்கோம். எல்லா கல்லூரியிலுமே எல்லா இடத்துலையுமே வந்து வண்ண மீன் வளர்ப்புன்ட்டு மட்டும் கிடையாது. வண்ண மீன் வளர்ப்பு இருக்கிறதும் சரி, கெண்டை மீன் வளர்ப்பு, எறா வளர்ப்பு, அப்புறம் ஃபிஷ் ப்ராசஸிங் ஐட்டம் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து மாதிரி பண்ணைகள் வச்சுருக்கோம். அங்கே வந்து நாங்கள் எங்களுடைய பல்கலைக்கழகத்துக்கு இயங்கக்கூடிய அனைத்து நிறுவனங்களிலேயும் வந்து பயிற்சிகளை வந்து பீரியாடிக்காக கொடுத்து வரோம். பெரும்பாலும் கிராஜுவேட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அது சொல்லப்போனால் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் மேக்ஸிமம் வந்து இன்றைக்கி வண்ண மீன் வளர்ப்புல வந்து நல்ல ஒரு ஏர்னிங் வந்து சம்பாதிக்கக்கூடியதாக இருக்காங்க. அது வந்து எவ்வளவோ பேர் வந்து பயிற்சி அட்டன் பண்ணி பயனடைஞ்சு தொழில் முனைவராகவே ஆயிருக்காங்க இன்றைக்கி அதுக்கு.
அடேங்கப்பா! மீன்களோட வகைகள், மீன் வளர்ப்புல நாம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு எல்லாமே தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்க புள்ள. படிச்சவங்களும் இந்த மீன் வளர்ப்புல ஆர்வம் காட்டுறதும், மீன் வளர்ப்புக்காக கொடுக்கப்படுற மானியங்களும் கேட்கவே சந்தோஷமா இருந்துச்சு.
கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு, கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு. தரிசு நிலம் விளைச்சலையும் கொடுத்திடும் கேளு. கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு, தரிசு நிலம் விளைச்சலையும் கொடுத்திடும் கேளு. கால்நடைக்கு தண்ணீர் உண்டு, கிராமத்துக்கு வேலை உண்டு. கால்நடைக்கு தண்ணீர் உண்டு, கிராமத்துக்கு வேலை உண்டு. கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும்.
பெருகும் தண்ணீர் மட்டம் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும்.
செல்வி, இந்த வண்ண மீன் வளர்ப்பு பத்தின தகவல்கள் சுவாரஸ்யமாவும் ஆர்வமாவும் இருக்கு. நானும் இந்த மீன்களை வளர்க்கணும்னா எப்படி, எந்த இடத்துல வளர்க்கறது?
நல்ல கேள்விதான் கேட்டிருக்க வெண்பா. இந்த வண்ண மீன்களை எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிற பல முக்கியமான தகவல்களை எடுத்து சொல்றாங்க முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் பயிற்சியக உதவி பேராசிரியர் K.Aparna அவங்க.
அலங்கார மீன்களின் ஏற்றுமதி அதிகளவில் இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் தேவை அதிகமாக உள்ளதால் இதன் விலையும் அதிகமாக உள்ளது. வண்ணமீன் வளர்ப்பை சிறிய பண்ணை அளவிலும் அல்லது பெரிய பண்ணை அளவிலும் மேற்கொள்ளலாம். வண்ணமீன் இனப்பெருக்க தொழில்நுட்பம் எளிதாக உள்ளதால் இத்தொழிலை மேற்கொள்வது சுலபமாகும். இவ்வளர்ப்பை முழுநேர பண்ணை தொழிலாக இல்லாமல் பகுதி நேர பண்ணை தொழிலாக மேற்கொள்ளப்படுவதால் மகளிரின் பங்கு இவ்வளர்ப்பு முறையில் அதிகமாக காணப்படுகிறது. வண்ணமீன் வளர்ப்புக்கு இடத்தேர்வானது சிறிய சிமெண்ட் தொட்டிகளில் இருந்து அல்லது தனி இடம் அமைத்து கூட நாம் பெரிய அளவில் சிமெண்ட் தொட்டிகளை அமைத்து வளர்க்கலாம். எளிய வகையில் வீட்டின் முன்புறம் அல்லது பின்புறம் சிமெண்ட் தொட்டிகளை அமைத்தும் வளர்க்கலாம். வீட்டின் புறக்கடையில் வளர்க்கும் போது அதன் மேல் சூரிய ஒளி படாதவாறு அமைக்க வேண்டும். வண்ண மீன்களை நாம் வீட்டின் பின்புறத்தில் உள்ள காலியான இடங்களில் தொட்டிகள் அமைத்து மேற்கொள்ளலாம். பொதுவாக இவ்வகை வளர்ப்பிற்கு குறைந்தபட்சம் 2 முதல் 3 சென்ட் நிலப்பரப்பு தேவை. வண்ண மீன்கள் வளர்ப்பிற்கு சிமெண்ட் உறை மற்றும் செவ்வக வடிவ சிமெண்ட் தொட்டிகளை பயன்படுத்த வேண்டும். சிமெண்ட் உறையின் அளவானது 3 அடி விட்டம் 2 அடி உயரம் அல்லது 4 அடி விட்டம் 2 அடி உயரம் கொண்டிருக்க வேண்டும். தொட்டியின் அடிப்பகுதி நன்றாக சிமெண்ட் கலவையை கொண்டு மூடிப்பட்டிருக்க வேண்டும். தொட்டி நீர் வெளியேற தொட்டியின் அடிப்பகுதியில் தொட்டி அளவுக்கு ஏற்றாற்போல பைப் துண்டுகளை பொருத்த வேண்டும். நீர்க்கசிவு ஏற்படாமல் இருக்க பொருத்தப்பட்டுள்ள துண்டுகளுக்கு மூடிக்கொண்டு அதை அடைக்க வேண்டும். இது மட்டுமல்லாமல் செவ்வக வடிவ சிமெண்ட் தொட்டிகளையும் நாம் பயன்படுத்தலாம். தொட்டிகளை கட்டி முடித்தவுடன் தொட்டியில் நீரை நிரப்பி 7 முதல் 10 நாட்கள் தொட்டியை நீருடன் வைக்க வேண்டும். 7 நாட்களுக்கு பிறகு அந்நீரை வெளியேற்றிவிட்டு மீண்டும் தொட்டியில் நிரப்பி 4 நாட்களுக்கு தண்ணீரை அப்படியே வைக்க வேண்டும். பின்னர் அதில் நாம் மீன்களை விட வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் புதிய தொட்டியில் நீரை நிரப்பியவுடன் மீன்களை இருப்பு செய்தல் கூடாது. மீன் வகைகளை தேர்வு செய்யும் பொழுது கண்டிப்பாக சில முறைகளை பின்பற்ற வேண்டும். வணிக ரீதியில் அதிகம் தேவைப்படும் விலைமிக்க மீன் வகைகளை தேர்வு செய்தல் அவசியம். நீர் தாவரங்கள் மீன் தொட்டிகளை அழகுபடுத்துவது மட்டுமல்லாமல் மீன்கள் இயற்கை சூழ்நிலையில் நீந்துவது போல் ஒரு அமைப்பையும் கொடுக்கிறது. முக்கியமாக செரட்டோஃபைலம் எனப்படும் கொடிப்பாசியானது மீன்களின் இனப்பெருக்கத்தில் பெரும் பங்கு வகிக்கிறது. இது தவிர தொட்டிகளில் சேரும் உரச்சத்தின் அளவுகளை கணிசமாக குறைப்பதற்கும் நீர்த்தாவரங்கள் பயன்படுகின்றன. ஏரேட்டர் எனப்படும் உபகரணம் காற்றை புகுத்தி கொண்டு காற்றை தொட்டிக்குள் செலுத்துவதால் தொட்டி நீரில் பிராணவாயுவின் அளவுகள் அதிகரிக்கிறது. மீன்களை பிடித்து பார்ப்பதற்கு கை வலைகளை பயன்படுத்துதல் வேண்டும் மற்றும் மீனின் இனப்பெருக்கத்திற்கு தொட்டியின் அடிப்பகுதியில் கூழாங்கல்லை பயன்படுத்த வேண்டும். வளர்ப்பு தொட்டிகளில் 75 முதல் 80% நீர் நிரப்புதல் அவசியம். நீர் நிரப்பிய மறுநாள் மீன்களை தொட்டியில் இடுதல் வேண்டும். குட்டியிடும் மீன் வகைகளாக இருந்தால் ஒரு மாதம் வளர்ந்த குட்டிகளை வாங்கி நம் தொட்டிகளில் இருப்பு செய்தல் வேண்டும். இம்மீன்கள் இருப்பு செய்த 2 மாதத்தில் இனமுதிர்ச்சி அடைந்து குட்டிகளை ஈனும். கருவுற்ற பெண் மீன்களை தனியாக பிரித்து 4 பெண் மீனுக்கு ஒரு ஆண் மீன் என்ற விகிதத்தில் தொட்டியில் இருப்பு செய்து ஒரு வாரம் உணவளித்து வரும்பொழுது ஒரு வாரம் கழித்து பெண் மீன்கள் குட்டிகளை வெளியிடும். இவ்வாறு கருத்தரித்த பெண் மீன்கள் ஆண் மீனின் உதவியின்றி 8 முதல் 10 முறை குட்டிகளை வெளியிடும். பெண் மீனானது 30 நாட்கள் இடைவெளியில் ஒரு முறை குட்டிகளை வெளியிடும். இனப்பெருக்க காலத்தில் ஆண் மீன்களை இனப்பெருக்க தொட்டியில் பெண் மீனுடன் விடுதல் வேண்டும். கண்டிப்பாக இனப்பெருக்க தொட்டியில் கொடிப்பாசியை பயன்படுத்துதல் அவசியம். ஏனெனில் பெண் மீன் தான் ஈனும் குட்டிகளை தானே உண்ணும் இயல்புடையது. குட்டிகள் மறைந்து கொள்வதற்கு கொடிப்பாசி வளர்த்தல் அவசியம். பெண் மீனானது பொதுவாக இரவு நேரங்களில் ஈனும் தன்மையுடையது. எனவே குட்டிகளை காலை 6 மணிக்குள் கைவலைகளை பயன்படுத்தி பிரித்தெடுத்து தனி தொட்டியில் வளர்க்க வேண்டும். முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யும் மீன் வகைகளில் ஏதாவது 2-3 வகைகளை தேர்வு செய்து வளர்த்து இனப்பெருக்கம் செய்யலாம். இவ்வகை மீன்கள் இனமுதிர்ச்சியடைய குறைந்தபட்சம் 6 மாத காலம் ஆகும். வண்ண மீன்களுக்கு கொடுக்கப்படும் உணவு குரணை உணவில் 25% புரதம் இருத்தல் அவசியம். மீன் உணவில் அரிசி தவிடு, கடலை புண்ணாக்கு, மீன் தூள், கோதுமை தவிடு, மரவள்ளி கிழங்கு மாவு போன்றவற்றை பயன்படுத்துதல் வேண்டும். உயிர் உணவாகிய ஆர்டிமியா, இரத்தப்புழு மற்றும் டாஃப்னியா போன்றவற்றையும் அளிக்கலாம்.
அடடா, இந்த மீன் வளர்ப்புக்கு தேவையான இடம், தொட்டி அமைப்பு, நீர் எப்படி நிரப்புறது, நீர் தாவரங்களை எப்படி போடுறது, அப்புறம் எப்ப மீன்கள் குட்டியிடும்.
அப்படின்னா இவங்க சொன்ன எல்லா விவரங்களையும் நீ கவனமா கேட்டுக்கிட்டேன்னு புரியுது வெண்பா.
கடல் மீது செய்கின்ற விவசாயமே, நாங்கள் கரையேறி வரும்போது விளைவாகுமே. ஓஹை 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 ஹோய். கடல் மீது செய்கின்ற விவசாயமே, நாங்கள் கரையேறி வரும்போது விளைவாகுமே. படகோடும் பாதை எம் நிகழ்காலமே, அந்த பாதையின் முடிவெங்கள் எதிர்காலமே, படகோடும் பாதை எம் நிகழ்காலமே, அந்த பாதையின் முடிவெங்கள் எதிர்காலமே. கடல் மீது செய்கின்ற விவசாயமே, நாங்கள் கரையேறி வரும்போது விளைவாகுமே.
அது சரி செல்வி, ஆடு மாடுகளுக்கு ஏதாச்சும் நோய் நொடி வந்தா நாம சுலபமா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இந்த மீன் தண்ணிக்குள்ள இருக்குமே, நோய் வந்தா எப்படி கண்டுபிடிக்கிறது?
மீன்களுக்கு நோய் ஏதாச்சும் வருமா? வந்தா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கான தீர்வு என்ன? இத பத்தியெல்லாம் விரிவா தெளிவா எடுத்து சொல்றாங்க பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வளக் கல்லூரி பேராசிரியர் முனைவர் ஆ. உமா அவங்க. கவனமா கேட்டுக்க வெண்பா.
அலங்கார மீன்கள் வளர்ப்போருக்கு இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை அந்த மீன்களில் ஏற்படும் நோய்களாகும். ஸோ நோய்னா என்ன அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். வளர்ப்பு நீரில் பல்லாயிரக்கணக்கான நுண்ணுயிரிகள் உள்ளன. சில நன்மை பயக்கக்கூடியதாகவும் சில நோய் உண்டாக்கக்கூடிய திறன் வாய்ந்தவையாகவும் இருப்பதை நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம குளத்தடி மாசுபாடு ஏற்படும் போது கண்டிப்பாக இந்த நுண்ணுயிரிகளின் பெருகும் திறன் அதிகரிக்குது. இந்த நுண்ணுயிரிகளால் மீன்களுக்கு நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அதிகரிக்கின்றது. இந்த குளத்தடியில் மாசுபாடு எவ்வாறு ஏற்படுகின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகப்படியாக நம்ம மீன்களுக்கு உணவளிக்கும் போதும் அதிக அளவில் மீன்களை இருப்பு செய்யும் போதும் மாசுபாடு ஏற்படுகின்றது. ஒவ்வொரு குளம் மற்றும் அலங்கார மீன் தொட்டிகளுக்கும் அதோட நீரை பொறுத்த வரைக்கும் நீரின் அடிப்படையில், அதாவது எவ்வளவு நீர் நம்ம வச்சிருக்கோன்ற அடிப்படையில் இவ்வளவு லிட்டர் தண்ணியில இத்தனை மீன்களை விட வேண்டும் என்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. அலங்கார மீன்கள் விரலளவு மீன்களும் இருக்கின்றது, கையளவு மீன்களும் இருக்குது. ஸோ எல்லா மீன்களுக்கும் நம்ம ஒரே வகையான இருப்படர்த்தியை பின்பற்ற முடியாது. நம்மளோட நீரின் கொள்ளளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருப்படர்த்தியை பின்பற்றும் போது இந்த அதிகப்படியான மீன்களை இருப்பு செய்வதை நாம் தவிர்க்கலாம். இப்போ அதிகப்படியாக நம்ம மீன்களை இருப்பு செய்யறதுனால என்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னா, அந்த மீன்களுக்கு தேவையான உணவும் அதிகரிக்கும். மேலும் அந்த உணவினிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுகளும் அந்த தண்ணி அல்ல தொட்டியில ரொம்ப அதிகமாக இருக்கும். கழிவுகள் அதிகமாகும் போது அதில் இருக்கும் நச்சு வாயுக்களும் அதிகரிக்கும். இந்த அழுத்தமான சூழல்ல இருக்கும் மீன்களை உடனடியாக ஏற்கனவே அங்கு அதிகப்படியா மாசுபட்ட அமைப்பில் இருக்கும் நுண்ணுயிர்கள் தாக்கி நோய் உண்டாக்குகின்றன. பொதுவாகவே மீன்களின் உடலிலிருந்து வழவழப்பான ஒரு திரவம் சுரந்துகிட்டே இருக்கும். நோயுற்ற மீன்களில் இந்த திரவத்தின் சுரப்பு மிகவும் அதிகரிக்கும். இந்த வழவழப்புத்தன்மையினால என்ன ஆகும் அப்படின்னா, மீன்களின் இயல்பான ஒரு அதிகமாக இருக்கக்கூடிய பளபளப்பு மற்றும் நிறம் மாறி மீன்கள் வெளிரி காணப்படும். மேலும் மீன்களின் உடலில் பல்வேறு வகையான இரத்த கசிவுகள் பல இடங்களில் காணலாம், புண்களை காணலாம். மீன்கள் குளத்தடி மற்றும் தொட்டிகளின் ஓரங்களில் சென்று உராயும் நிலையையும் நம்ம பார்க்கலாம். பெரும்பாலான நோய்கள் சரியான உணவு மேலாண்மை மற்றும் நீர் மேலாண்மை இல்லாத காரணத்தினால் ஏற்படுவதனால் நம்ம சீரிய பண்ணை மேலாண்மை முறைகள் ஃபாலோ பண்ண வேண்டியது மிக மிக அவசியம். ஸோ நீர் மேலாண்மை அப்படின்னா என்னென்னா, முதல்ல அலங்கார மீன் வளர்ப்பை மேற்கொள்ள போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ண பிறகு எந்த மீனை வளர்க்க போகிறோம் அப்படிங்கிறத முதல்ல தேர்வு செய்யணும். அது தேர்வு செய்த பிறகு எந்த தண்ணீரை வந்து பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத நம்ம முடிவு செய்யணும். அந்த நீரை ஒரு சோதனை கூடத்தில் கொடுத்து எந்த மீனை நம்ம வளர்க்க போகிறோமோ அதற்குரிய சரியான இயற்பியல் வேதியியல் காரணிகளின் அளவு நம்மளோட நீரில் இருக்கா அப்படின்னு சோதித்தறிந்த பின்னரே நாம் அதை பயன்படுத்த வேண்டும். அடுத்ததாக உயிர் வளியின் அளவு வந்து அதிகமாக இருக்க வேண்டும். சரியான உணவை தான் நம்ம அந்த மீன்களுக்கு பயன்படுத்துகிறோமா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மீன்களுக்கும் நம்ம ஒரே மாதிரி உணவை தர முடியாது. சில மீன்கள் வந்து மேற்பரப்பில் வந்து அந்த உணவை உண்ணும் பழக்கமுடையவை. சில மீன்கள் நீரின் நடுப்புறத்திலும், வேறு சில மீன்கள் அந்த நீர் தொட்டிகள் அல்ல குளங்களின் அமைப்பில் அடிப்புறத்திலும் உள்ள உணவை உண்ணும் இயல்பை உடையவை. புதிதாக மீன்களை நம்ம அந்த தொட்டிகள்லையோ குளங்கள்லையோ விடும்போது அது மூலமாக நோய் பரவாமல் இருப்பதற்கு நம்ம என்னென்ன முயற்சிகள் செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது தவிர முதன் முதல்ல நம்ம வந்து அந்த மீன்களை எடுத்து தொட்டிகளில் விடுறதுக்கு முன்னாடியே அதில் வந்து நோய் ஏற்படக்கூடிய கிருமிகள் இல்லாமல் நம்ம அந்த தொட்டிகளில் விடுறதுக்கு அந்த மீன்களை வந்து ஒரு சில நிமிடங்கள் வந்து உப்பு கரைசலில் வைக்கலாம். இது நன்னீரில் வளரக்கூடிய மீன்களுக்கு இதை பின்பற்றலாம். ஆனால் கடல் நீரிலோ உவர் நீரிலோ வளரும் அலங்கார மீன்களை நம்ம வந்து வளர்க்கும் போது அது வந்து நன்னீரில், அதாவது உப்புத்தன்மையே இல்லாத ஃப்ரெஷ் வாட்டர், நம்ம குடிக்கிற தண்ணி அல்ல ஸ்வீட் வாட்டர்னு சொல்கிற அந்த தண்ணியில் கொஞ்சம் நேரம் வச்சுருக்கும் போது அது மேலே இருக்கிற நுண்ணுயிரிகள் அழியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த முறையை பின்பற்றி நம்ம வந்து அதற்கு பின்னரே அந்த மீன்களை வந்து அந்த தொட்டிகளிலேயோ குளங்களிலேயோ இருப்பு செய்ய வேண்டும். பெரிய குளங்களில் நம்ம வளர்க்கும் போது அந்த குளங்களில் வந்து பிற மீன்கள் உட்புகாதவாறு சுற்றி வந்து நம்ம வலைகளை அமைக்கலாம். மீன்களின் உணவினையும் தண்ணி படாத ஒரு இடத்துல வந்து நம்ம பாதுகாக்க வேண்டியது வந்து மிக மிக அவசியம். ஸோ இது போன்ற உணவு, நீர் மற்றும் உயிர் பாதுகாப்பு மேலாண்மை முறைகளை பின்பற்றுவதன் மூலம் அலங்கார மீன் வளர்ப்பில் நோயிலிருந்து நம்ம பாதுகாத்து மீன் வளர்ப்பில் உற்பத்தியினையும் லாபத்தினையும் நம்ம அதிகரிக்கலாம்.
இம்புட்டு சிறுசா இருக்கிற மீன்களுக்கு வர்ற நோய்களையும் அந்த நோய கண்டுபிடிக்கிற முறைகளையும் அதுக்கான தீர்வுகளையும் தெளிவுபடுத்திட்டாங்க.
ஆமா வெண்பா, விற்பனைக்கு ஏற்ற தரமான மீன்களை வளர்க்கணும்னா இவங்க சொன்ன தகவல்களை அவசியம் கவனத்துல வச்சு செயல்படணும்.
மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
இவ்வளவு விவரங்களையும் தெரிஞ்சுகிட்ட பிறகு எனக்கும் இந்த மீன்களை வளர்க்க ஆர்வம் வந்துடுச்சு.
ரொம்ப சந்தோஷம் வெண்பா. அப்படியே வண்ண மீன்களை வளர்ப்பு செஞ்சு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற திருவள்ளூர் புன்னப்பட்டு சந்திரசேகர் ஆசாத் அவங்க சொல்ற தகவல்களையும் கேட்டுக்க புள்ள, உனக்கு பயனுள்ளதா இருக்கும்.
ஆரம்பத்தில் நான் வளர்ந்த மீனை வாங்கி ப்ரீட் பண்ண கற்றுக்கினேன் சார் ஃபஸ்ட்டு. அது ப்ரீட் பண்ண கற்றுக்கின பிறகு அது மூலியமாக வந்து அந்த வர குட்டிங்கள்லேருந்து திருப்பியும் ப்ரீட் பண்ண ஆரம்பித்து அதை அப்படியே ரெகுலராக வர வச்சு அதை விற்க ஆரம்பித்தேன் சார். 2 months ஒரு தடவை விற்பேன் சார் மீனுங்களை.
ஆரம்பிக்கிறவங்களுக்கு எப்படி ஆரம்பிக்கலாங்க?
மீனுங்களை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ விவசாய லேண்டு இருக்குதுன்னா ஒரு 20 சென்ட்டில் நீங்கள் பள்ளம் போட்டு அந்த ஃப்ளெக்ஸ் இருக்குது சார், நைலான் ஃப்ளெக்ஸ்ன்னு தனியாக விற்கிறாங்க ஆக்சுவலாக. அதை ஃபுல்லாக போட்டுட்டு இப்போது ஆக்சுவலாக அந்த இதுவில் வந்து நீங்கள் 1,00,000 மீன் உள்ளான்னா குஞ்சுகளை ஃப்ளெக்ஸு போட்டிங்கன்னா ஒரு 50,000 குட்டிகளை விட்றது நல்லது. ஏன்னா அதோட கழிவு வந்து குயிக்காக சேர்ந்து மீன் வந்து இறந்ததுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு மாதத்தில் 2 மாதம் விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மீன் வந்து வளர்ந்துடும், 5 ரூபாய் சைஸுக்கு வளர்ந்துடும். நீங்கள் அதை எடுத்துன்னு போய் விற்றுடலாம். அதுக்கு மேலே அந்த ஃப்ளெக்ஸ் இதுவில் நீங்கள் வந்து வளர்க்க முடியாது. ஏன்னா டாக்ஸிக் அதிகமாக இதுவாகி மீனுங்க இறக்க நேரிடும். தொட்டி இருக்கிறதுனால என்ன யூஸ்னால் உங்களுக்கு அந்த கழிவுகளை வந்து நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் அதில் கையை வைக்க தேவையில்ல சார், தொட்டியை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு 5 நாளைக்கு ஒரு தடவை அதோட கழிவுகளை எடுத்துக்கினே இருக்கணும். தண்ணி வந்து திருப்பியும் நம்ம விடணும். அப்போ தான் வந்து மீன் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு 4 மாதம் வரைக்கும் அதை கண்டினியூ பண்ண முடியும். மீனும் நல்ல வளர்ச்சி அடையும், நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். ஹெல்த்தியாக இருந்தால் தான் மீன் கூட வாங்குவாங்க சார். உங்களுக்கு நோயாக இருந்ததுன்னா மீன் வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
நோய் வராமல் அதை வந்து வளர்க்கணும் இல்லைங்களா? அது என்னென்ன நோய்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும்?
ஆமாம் சார்.
அது நோய் வராமல் எப்படி தடுத்து அது நம்ம சுகாதாரமாக வளர்க்கலாங்க?
அதிகமாக நோயின்னு பார்த்தீங்கன்னா பேராசைட்ஸ்னு ஒரு நோய் ஒன்று வருது சார். அது வந்து பரவிச்சுன்னா ஒரு மீனுக்கு அது அப்படியே பரவிக்கினே போகும், எல்லா மீனுக்கும் பரவும். அதை சரி பண்ணோன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா அந்த தொட்டிலேருந்து எடுத்து புது தொட்டிக்கு நீங்கள் மாற்றி ஆகணும் எல்லா மீனையும். அதே மாதிரி அயோடின் கலக்காத கல்லுப்பு, அதை நீங்கள் வந்து ஒரு 1000 லிட்டருக்கு ஒரு 10 பேக்கெட் போட்டிங்கன்னா ஒரு 90% மீனை நீங்கள் காப்பாற்றலாம். நெக்ஸ்ட்டு அந்த பாதாம் லீஃப் இருக்குது, இலை இருக்குது பார்த்தீங்களா, அது காஞ்ச இலை, அதை வந்து அதில் போட்டிங்கன்னா ஒரு 20 இலை போட்டிங்கன்னா அது வந்து pH லெவலை கண்ட்ரோல் பண்ணும். மீனுக்கு வந்து நீந்துறதுக்கு நல்லா இதுவாக இருக்கும்.
மீனும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி ஸ்விம் பிளாடர் டிசீஸ்னு ஒன்று இருக்குது. அதாவது நீச்சல் அடிக்கும் போது அதோட ரெக்கை வந்து சரியாக வேலை செய்யாது. அதுக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும் சார். இந்த நோய் தான் ரெகுலராக வருது மீன்களுக்கு. முடிஞ்ச அளவுக்கு வெயிலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நல்ல வெயில் ஓவராக அடிச்சதுன்னா ஷேட் நெட் இருக்குது, க்ரீன் கலர் ஷேட் நெட்டு, அதை போட்டிங்கன்னா மீனை வந்து இறப்புலேருந்து தவிர்க்கலாம் சார்.
இந்த விற்பனைலாம் எப்படி, எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை எடுத்து அதில் விற்பனை செய்யலாங்க?
நீங்கள் தினமும் கூட பண்ணலாம் சார்.
ம்.
அதாவது பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற தொட்டி உங்கள் கையில் இருக்கணும். அதாவது ஒரு மீன் வந்து 2 மாதம் வளருதுன்னா நீங்கள் 2 மாதத்துக்கு 60 தொட்டி இருந்ததுன்னா ரொட்டீனாக நீங்கள் விற்கிற லெவலுக்கு பண்ணலாம்.
இப்போ இந்த இனங்கள்லாம் தனித்தனியாக பிரித்து வளர்க்கணுங்களா எப்படிங்க?
ஆமாம் சார். மீன்களை பொறுத்த வரைக்கும் இனங்கள் தனியாக இருக்குது. இப்போது கப்பீஸே பார்த்தீங்கன்னா நார்மல் கப்பீஸ்னு இருக்குது, கலர் கலராக இருக்கும். அதில் வெரைட்டி கப்பீஸ்னு இருக்குது, க்ரீன் கலரில் இருக்குது, ரெட் கலரில் இருக்குது, ஆரஞ்சு கலரில் இருக்குது, ப்ளூ கலரில் இருக்குது. இந்த வெரைட்டியை வந்து தனித்தனியாக தான் வளர்த்தாகணும். அந்த மாதிரி வளர்க்க வேண்டியது. எல்லா மீனுக்கும் அந்த மாதிரி தான். அந்த ஒரே கலர் வரணுன்னா அதே மீனை வந்து நீங்கள் தனியாக வளர்த்தாகணும்.
இப்போது வண்ண மீன்கள் அப்படின்னாவே அந்த வண்ணங்கள் வந்து நல்லா இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அந்த வண்ணங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது அதை பராமரிக்கிறதுக்கு அது என்னெல்லாம் செய்கிறீங்க?
வண்ணங்கள் நல்லா இருக்கணுன்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருள், அதாவது அந்த டாஃபனா, அந்த நைஸுன்னு ஒன்று இருக்கும். அந்த டாஃப்னாவோட குட்டிக அது வந்து ஒரு மாதம் போட்டாகணும். நெக்ஸ்ட்டு வாம்ஸு, அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கும் ஒரு மாதிரி மெலிஸ் மெலிசாக, அது போடணும். கப்பீஸுக்கு அதெல்லாம் செட் ஆகும். ஸ்வாட் டெயில் அதுக்கெல்லாம் பிளட் வாமுன்னு தனியாக இருக்குது. இந்த முட்டை எக்லே பண்ணுற இதுக்கெல்லாம் வந்து அந்த பிளட் வாமுன்னு சொல்லிட்டு திக்காக இருக்கும் ரெட் கலரில். அது போட்டிங்கன்னா ஹெல்த்தியாக போடக்கூடிய அந்த குட்டிகள் கூட நல்லா ஹெல்த்தியாக வளரும். ஃப்யூச்சரில் கலர் நல்லா வரும். ஒரு 40 கிராம் ப்ரோட்டீன் உள்ள ஃபுட்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்தியாக வரும் மீன். ஒரு 90% எதிர்பார்க்கலாம் கலர்.
மற்ற இடங்களில் தமிழ்நாட்டினுடைய மற்ற பகுதிகள்லாம் எத்தனையோ பகுதிகளில் அதுக்கு இந்த மீன் வளர்க்குறதுக்கு முன் வரக்கூடிய இளைஞர்கள்லாம் இருப்பாங்க.
ஆமாம் சார்.
அவங்கெல்லாம் என்ன மாதிரி செய்யலாங்க?
நீங்கள் எத்தனை கிரவுண்டில் எத்தனை ஏக்கரில் பண்ணாலும் சரி, கலர் ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ப்ராப்பராக போய் மார்க்கெட்டிங் பண்ணிங்கன்னா 2 நாளில் அதை எல்லாத்தையும் காலி பண்ணிடலாம். இப்போ ஆன்லைன் வசதி நிறைய இருக்குது சார். ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். அவங்க கேட்குற மீன்களை வந்து நீங்கள் கொரியர் அனுப்பலாம். அதில் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதில் இன்னும் லாபம் அதிகமாக பார்க்கலாம்.
மீன் வளர்ப்புல காலடி எடுத்து வைக்க ஆசைப்படுற என்ன போல உள்ளவங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களுக்கு விளக்கம் தர்ற வகையில இருந்துச்சு இவரோட அனுபவங்க.
ஆமா வெண்பா, எந்த மீன்கள்ல லாபம் அதிகம், மீன்கள் அதிகரிக்க என்னென்ன வழிமுறைகள் அப்படின்னு எல்லாமே தெளிவான தேவையான விவரங்களா இருந்துச்சு.
நல்லது செல்வி, அப்படின்னா மச்சானோட கலந்து பேசி வீட்டுக்கு பின்புறம் கொஞ்சம் இடம் ஒதுக்கி தொட்டிய போட்டுட வேண்டியதான்.
அப்ப மீன் வளர்க்கணும்னு முடிவே பண்ணிட்டியா?
எப்பவோ பண்ணிட்டேனே.
பரவாயில்ல, மொத கொஞ்சம் முரண்டு பிடிச்சாலும் முடிவு என்னமோ நல்லா தான் எடுக்கிற.
பாராட்டுனதெல்லாம் போதும், இதுக்கான பயிற்சி எங்க எப்பன்னு பார்த்துட்டு சொல்றேன். நீயும் கூட வரணும்.
அட கூட வாரியான்னு கேட்காம வந்துடுன்னு கட்டளை போடுறியே.
அன்பும் அக்கறையும் இருக்கிற இடத்துல தானே உரிமைய காட்ட முடியும். நீ எனக்கு அக்கறையா விவரங்களை தெரிஞ்சுக்க வச்ச.
நான் உன்னை உரிமையா பயிற்சிக்கு கூப்பிடுறேன், அவ்வளவுதான்.
என்னமோ பொடி வச்சு பேசுறேன்னு தெரியுது. ஆகட்டும் ஆகட்டும், கூட வந்துடுறேன். இப்ப நான் கிளம்புறேன்.
அப்ப சரி செல்வி, வண்ண மீன் வளர்ப்புக்கான பயிற்சியில சந்திப்போம்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.